தீபாவளி அப்படின்னாலே பட்டாசு தாங்க. அப்படி நம்ம பட்டாசு வாங்கலான்னு வந்திருக்கிற கடை தான் நம்ம தமிழ்நாடு பட்டாசு அங்காடி. எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் சாரதா காலேஜ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மெட்டாப்புதூர் போகிற ரோட்டில் தான் நம்ம தமிழ்நாடு பட்டாசு அங்காடி லொக்கேட் ஆயிருக்கு. ஃபஸ்ட் டைமாக இந்த கடைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம தமிழ்நாடு பட்டாசு அங்காடி பார்த்தோம்னா பட்டாசு கடை மாதிரியே இல்லை, ஒரு கண்காட்சி போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளவு பட்டாசு ரகங்களை அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த இயருக்கான 2025க்கான புது வரவுகள் நிறைய லேட்டஸ்ட் பட்டாசுகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஸ்டாலில் அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த பட்டாசுகள்லாம் பார்க்குறதுக்கே நம்ம அந்த ஸ்டாலை சுற்றி பார்க்கணும் அப்படின்னாலே ஒரு அரை மணி நேரம் பத்தாது. அந்த அளவுக்கு அந்த ஸ்டால் ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னென்ன பட்டாசுகள் நமக்கு தேவையான பட்டாசுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பட்டாசு கடையில் பார்த்தீங்கன்னா A to Z குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பக்கூடிய பட்டாசுகள் இங்கு ஒரே இடத்துல குறைவான விலையில் தரமான பட்டாசுகள் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த தீபாவளிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பட்டாசு கிஃப்டாக வழங்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு பட்டாசு அங்காடி வாங்க. கிஃப்ட் பாக்ஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி ஸ்டால் அமைச்சிருக்காங்க. எல்லா பிராண்டட் ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸுமே இங்கே குறைந்த விலையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே வேறு எந்த பட்டாசு கடையிலையுமே நம்ம இந்த அளவுக்கு கிஃப்ட் பாக்ஸை பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நிறைய கிஃப்ட் பாக்ஸ் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க நம்ம தமிழ்நாடு பட்டாசு அங்காடியில். பட்டாசு வாங்கணும்னா அங்கே இங்கேன்னு எங்கேயுமே அலைய தேவையில்லைங்க. இங்கே ஒரே ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா எல்லா பட்டாசுகளையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த பட்டாசை வாங்குறது எந்த பட்டாசை விடுறது அப்படிங்கிறதே தெரியல. எனக்கு பிடிச்ச பட்டாசுலாம் இங்கே கடையில் வாங்கிட்டேன் நான். கித்தார், பேட், பால் லேட்டஸ்ட்டாக அப்டேட் ஆகிருக்கு. 2025க்கான அப்டேட் இது எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா கதம் இருக்குது. இந்த பட்டாசுலாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி வெடித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்சமான இந்த பட்டாசுலாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேலம் சாரதா காலேஜ் பக்கத்தில் மெட்டாப்புதூர் போகிற ரோட்டில் லான்ச் ஆகிருக்கிற நம்ம தமிழ்நாடு பட்டாசு அங்காடியை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த பட்டாசுகள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி.